வேதாளம் விக்ரமாதித்தனிடம் கேள்வி கேட்பது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த வேதாளம் உண்மையில் ஒரு சிவபக்தன் என்பது உங்களுக்கு தெரியுமா? கைலாயத்தில் சிவன் பார்வதியிடம் சொன்ன ஒரு ரகசியத்தை ஒட்டு கேட்டதால் தான் அவனுக்கு இந்த சாபமே கிடைத்தது. அது என்ன ரகசியம்? வாங்க பார்க்கலாம். உண்மையில் வேதாளம் ஒரு அரக்கன் இல்லை. அவன் பெயர் புட்பதத்தன். தேவர்களுக்கு ஆடை தைத்துக் கொடுக்கும் ஒரு கலைஞன். ஒரு நாள் சிவனுக்கும் பார்வதிக்கும் தன் கையாலேயே ஆடை தைத்துக் கொடுக்க ஆசைப்பட்டான். கைலாயம் சென்றான். ஆனால் நேரம் தவறிவிட்டதால் அங்கேயே தங்கினான். அன்று இரவு சிவபெருமான் பார்வதி தேவியிடம் உலகையே மாற்றக்கூடிய ஒரு தேவ ரகசியத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். விதி வலியது. அந்த ரகசியம் வாசலில் படுத்திருந்த புட்பதத்தன் காதில் விழுந்துவிட்டது. ஒரு ரகசியம் அவனது மொத்த வாழ்க்கையையும் புரட்டி போட்டது. இந்த ரகசியத்தை யாரிடமும் சொல்லாதே என்று சிவன் எச்சரித்தும் மனித மனம் சும்மா இருக்குமா? தன் மனைவி தேவதத்தையிடம் அந்த ரகசியத்தை உளறிவிட்டான் புட்பதத்தன். விளைவு, சிவனின் நெற்றிக்கண் திறந்தது. ரகசியத்தை காக்கத் தவறிய நீ இனி வேதாளமாக மாறி முருங்கை மரத்தில் தலைகீழாகத் தொங்குவாய். கேள்விகளால் உன் வாழ்வு கழியட்டும் என்று சாபம் பெற்றான். அவன் மனைவி காட்டிற்குள் பேயாக அலைந்து வீணை வாசிக்க சபிக்கப்பட்டாள். இப்படித்தான் புட்பதத்தன் வேதாளமானான். ஆனால் கதை இங்கே முடியவில்லை. உண்மையான ஆபத்து இனிமேல்தான். காலங்கள் உருண்டோடின. ஒரு கொடூர சாமியார் உலகத்தை ஆள ஆசைப்பட்டான். அதற்கு காளி தேவி கேட்ட பலி 1000 அரசர்களின் தலைகள். ஏற்கனவே 999 அரசர்களை ஏமாற்றி பலி கொடுத்து விட்டான் அந்த பாவி. கடைசி பலி விக்ரமாதித்தன். காளி கோவிலுக்கு வந்தால் உங்கள் நாடு செழிக்கும் என்று பொய் சொல்லி விக்ரமாதித்தனை காட்டுக்கு அழைத்தான். ஆனால் அங்கே விக்ரமாதித்தனுக்கு காத்திருந்தது மரணக்குழி மட்டுமல்ல, ஒரு ஆச்சரியமும் கூட. காட்டில் வீணை வாசித்த பெண்ணின் மூலம் உண்மையை தெரிந்து கொண்டான் விக்ரமாதித்தன். சாபம் நீங்க வேண்டுமென்றால் வேதாளத்தை அந்த சாமியார் முன் கொண்டு வர வேண்டும். சுடுகாட்டில் தலைகீழாக தொங்கிய வேதாளத்தை முதுகில் சுமந்தான். அப்போது வேதாளம் போட்ட நிபந்தனை ஒன்றுதான்: நீ பேசினால் நான் மீண்டும் மரத்துக்குச் சென்று விடுவேன். பேசாமல் இருந்தால் உன் தலை வெடிக்கும். 24 முறை வேதாளம் கதை சொன்னது. 24 முறையும் விக்ரமாதித்தன் பதில் சொல்லி கோட்டை விட்டான். ஆனால் 25வது முறை நடந்ததுதான் வரலாறு. இம்முறை விக்ரமாதித்தன் உஷாரானான். வேதாளம் கதை சொல்லியும் பதில் தெரிந்தும் ஊமை போல நடித்தான். கோவிலை அலைந்தார்கள். சிவனின் சாபம் நீங்கியது. வேதாளம் சுயரூபம் பெற்றது. சாமியாரின் சதித்திட்டம் அம்பலமானது.
எந்த வாளால் விக்ரமாதித்தனை வெட்ட நினைத்தானோ அதே வாளால் அந்த சாமியாரின் தலையை துண்டித்தான் விக்ரமாதித்தன். காளிதேவி மகிழ்ந்தாள். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க சுயநலமில்லாத விக்ரமாதித்தன் இறந்து போன அந்த 999 அரசர்களும் மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்று வேண்டினான். இதுதாங்க உண்மையான ராஜ தர்மம்.
விக்ரமாதித்தனின் இந்த புத்திசாலித்தனம் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம ஒரு லைக் போடுங்க.
அந்த 999 அரசர்கள் பிழைத்தார்களா? அவர்களுக்கு என்ன ஆனது? இதே போல இன்னும் பல மர்மமான கதைகள் வேணும்னா எஸ்னு கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் Orange BOX. அடுத்த கதையில் சந்திப்போம்.